Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பெரியவாளும் மனுஷாதானே என்று பெரியவா கூறிய அடுத்த கணமே நடந்த அதிசயத்தை தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவாளுக்கு கூட இப்படியா வரும், எங்களாலே தாங்க முடியலையே என்று ஒரு பக்தர் கதறி அழுதார். ஒரு நாள் சங்கர மடத்தில் மகா பெரியவாளுக்கு தாங்க முடியாத வயிற்றுவலி. சுருண்டு படுத்துக்கொண்டு கைகளால் அடிவயிற்றை பிசைந்து பிசைந்து மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். சுற்றி நின்றிருந்தவர்கள் அத்தனை பேரும் துடிதுடித்து போய்விட்டார்கள். அங்கிருந்த ஒருவர், மகா பெரியவாளுக்கு கூடவா இப்படியெல்லாம் வரும், எங்களாலே தாங்க முடியலையே என்று கதறி அழுதார். மகா பெரியவாளும் மனுஷாதானே, கர்மாவாலைதான் இந்த உடம்பு வந்திருக்கு, அதற்குண்டான பலாபலன்களை இந்த சரீரம் அனுபவித்துத்தானே ஆகணும் என்று கூறினார். சற்று நேரத்தில் வலி குறைந்து பெரியவா தெளிவடைந்தார். அங்கிருந்த மடத்து யானையின் பெயர் காமாட்சி. தீப நமஸ்காரம் முடிந்து மகா பெரியவாளிடம் வாழைப்பழம் வாங்கி சாப்பிட வந்தது. மகா பெரியவா ஒரு குடிலில் அமர்ந்திருந்தார். பழத்தை கையில் வைத்துக்கொண்டு யானையை உள்ளே அழைத்தார். ஆனால் சிறு வாசலில் அத்தனை பெரிய சரீரம் எப்படி நுழைய முடியும்? யானை பாகனும் யோசித்தபடியே நின்றிருந்தார். பெரியவா விடாமல், காமாட்சி உள்ளே வந்து வாங்கிக்கோ என்று மீண்டும் அழைத்தார். அடுத்த கணம் நம்ப முடியாத அந்த அதிசயம் நிகழ்ந்தது. அந்த பெரிய யானை தன் உடலை மிகவும் அழகாக சுருக்கிக் கொண்டு அந்த குறுகிய வாசற்படியில் நுழைந்து பெரியவாளிடம் பழத்தை பெற்றுக்கொண்டு பின்னால் நகர்ந்தபடியே வெளியே வந்தது. பெரியவாளும் மனுஷாதானே என்று பெரியவா கூறிய அடுத்த கணம் இந்த அதிசயம் நிகழ்ந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.